ஜூன் 18, 2018 அன்று பசுவதை என்ற தவறான வதந்தியால் காசிம் ஒரு கும்பலால் கொல்லப்பட்டார். அவர் வந்து கடைசியில் தவறான தகவல் அது, அவன் வந்து அடிச்சே கொன்னுட்டானுங்க. 6 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நல்ல முடிவு வந்துள்ளது. ராகேஷ், கலு, சோனு, மங்கேரம், ரிங்கு, ஹரியோம், மனிஷ், லலித் மற்றும் கரண்பால் ஆகிய 10 குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த 10 பொட்டை பசங்களும் ஒரு ஆளை போட்டு கோமாதா எங்கள் தெய்வம்னு சொல்லிட்டு அடிச்சே கொண்டு இருக்கிறானுங்க. அந்த குடும்பம் வழக்கு தொடர்ந்து தொடர்ந்து கடைசியில் ஒரு நல்ல முடிவை வாங்கியிருக்குது.
वर्ष 2018 में थाना पिलखुवा के अंतर्गत ग्राम बजेड़ा खुर्द में भीड़ के एक समूह द्वारा कासिम नाम के एक शख्स की हत्या कर दी गई थी तथा समाधि नाम के एक व्यक्ति को हमला करके घायल कर दिया गया था।
பாருங்க, உலகத்திலே இப்படி ஒரு கொடுமை நடக்குமா? அந்த நபரை, இஸ்லாமியரை, அதாவது பசுவதை செஞ்சான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு, அவரோட வயசு என்ன இருக்கும், இந்த நாய்ங்க 10 பேர் சேர்ந்து அடிச்சே கொண்டு இருக்கானுங்க.
इस पूरे प्रकरण में थाना पिलखुवा में मुकदमा अपराध संख्या 281/18 अंतर्गत धारा 147, 148, 307, 302, 153A में अभियोग पंजीकृत किया गया था तथा ठोस विषयों पर विवेचना की गई थी।
அப்போ அந்த மனிதருடைய வலி எப்படி இருந்திருக்கும்? எங்கேயாவது உலகத்தில் மாட்டின் பேரால் எங்கேயாவது இது மாதிரி நடக்குமா? இதே இந்த கைவாளி பசங்க இந்த மாட்டை வெட்டி ஃபாரினுக்கு அனுப்புகிறானே, அவனை போய் ஏதாவது பண்ண முடியுமா?
आज सत्र न्यायालय द्वारा इस सभी मुकदमे का विचारण किया गया और विचारण के बाद सभी 10 अभियुक्तों को आजीवन कारावास से दंडित किया गया है तथा 59,59,000 रुपए का सभी अभियुक्तों पे कुल जुर्माना 5,90,000 रुपए से इसमें दंडित किया गया है।
அவங்களால ஏதாவது கேட்க முடியுமா? அடுத்த நிமிஷமே தூக்கி உள்ளே போட்டுருவானுங்க, இல்லை என்கவுண்டர் பண்ணிடுவானுங்க. அவன் வந்து வெளிநாட்டுக்காரன் காசு சம்பாதிக்கலாம். இவன் வந்து மாட்டை வந்து ஒன்றுமே பண்ணலங்க, எல்லாம் வதந்தி. வதந்தியை வச்சு இந்த 10 பேரும் 10 பொட்டைகளும் ஒரு ஆளை போட்டு அடித்து நொறுக்கியிருக்கானுங்க.
सभी अभियुक्त जिनका नाम युधिष्ठिर।
பாருங்க. முத்துசாமிங்கிறவர் அதில் பதிவில் பின்னூட்டம் இடுறார் பாருங்க. Only in the lower court those bastards got punished. If they challenge the verdict in SC, they may get released. Power of Brahmins court is superior in this India. அதாவது கீழ் நீதிமன்றத்தில் தான் அவன் தண்டிக்கப்பட்டிருக்கிறாரு. அவன் மேல்முறையீடு செஞ்சானாக்க அவனை வந்து விடுதலை செஞ்சிருவாங்க இந்த பாஸ்டர்டுகளை அப்படின்னு ரொம்ப கொதிச்சு போய் பேசுகிறார். இன்னொரு நண்பர் எழுதுகிறார் பாருங்க. Every Muslim should buy a pistol or long range gun for self defence. That's my solution. வேறு வழி இல்லை, எல்லா முஸ்லீம்களும் ஒரு துப்பாக்கி வச்சுங்க உங்களுடைய சேஃப்டிக்காக அப்படின்னு வந்து இது என்னுடைய சொல்யூஷன், என்னுடைய சொல்யூஷனுங்கிறாரு. கடைசியில் அங்கே தான் போய் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். முஸ்லீம்களை கொண்டு போய் அங்கே தான் போய் நிறுத்துவானுங்கன்னு நினைக்கிறேன் அவனுங்கெல்லாம். சுஹைலுங்கிறவர் அங்கே அதில் பின்னூட்டம் எப்படி தெரியுங்களா?
Soon they will get out on bail and will be the next MLAs, MPs and MLCs of BJP. ரொம்ப சீக்கிரம் அவன் வந்து பெயிலில் வந்துடுவானுங்க அந்த 10 பேரும். வந்தோடனே அவனுடைய ஒவ்வொருத்தனுக்கும் எம்எல்ஏ, எம்பி, எம்எல்சி இப்படி வந்து பிஜேபி தரப்புலேருந்து கொடுக்கப்படும். ஏன்னா ஏற்கனவே அப்படி தானே நடந்திருக்குது. அட பல்கீஸ் அந்த 9 பேர் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஒரு பெண்ணை கற்பழிச்சேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து வெளியில் விட்டுருக்கானுங்கள்ல, அந்த 9 பேரையும் மாலை அணிவிச்சு வரவேற்றவனுங்கள்ல இந்த இந்துத்துவாக்கள். அப்போ எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறாங்க பாருங்கள். இந்த நாடு எங்கே போயிட்டுருக்குது? அதாவது மனசில் வந்து கொஞ்சம் கூட ஈரங்கிறது இல்லாமல் அவர்கள் வந்து தங்களை வந்து ஒரு மிருகங்களாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப நாளைக்கு ஓடாது. ஒரு இடத்துல போய் நின்றுச்சுன்னு வச்சுங்க, இவன் அத்தனை பேருமே அட்ரஸ் இல்லாமல் போயிடுவானுங்க. அது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள் நம்ம நாட்டில். இனி அடுத்து ஒரு செய்தி பார்ப்போம். லெபனானை வந்து இஸ்ரேல் சமீபத்தில் ஆக்கிரமிச்சிச்சுல்ல, உள்ளே போய் பயங்கரமாக தன்னுடைய காலாட்படையெல்லாம் அனுப்பிச்சாங்கல்ல, அதில் வந்து பயங்கர தோல்வி அவங்களுக்கு நிலமை நமக்கே இதெல்லாம் தெரியும் அந்த விவரங்கள்லாம். அதில் வந்து உள்ளே போயிட்டு என்ன பண்ணியிருக்கானுங்க, இந்த 7 பேரும் ஒரு வீட்டை ஆக்கிரமித்து அதில் வந்து படம் எடுத்து அதில் வந்து ரொம்ப சொகுசாக போஸ்ட்லாம் கொடுத்துருந்தானுங்க. இதுதான் அவங்க எடுத்த கடைசி படம். ஏன்னா சில நேரத்துக்கு ஒரு 20-30 நிமிஷம் இருக்கும். அதை வந்து அவனை வந்து வலைத்தளத்தில் வெளியிட்டு ஒரு 15-20 நிமிஷத்தில் அங்கேருந்து வந்த ஹிஸ்புல்லாக்களுடைய ஆட்கள் அத்தனை பேருமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எவனுமே அந்த 7 பேரில் ஒருத்தன் கூட உயிரோடு இல்லை. யாருடைய வீட்டில் வந்து எப்படி வந்து உட்காந்துக்கிட்டு ஆக்கிரமிச்சுக்கிட்டு அது திரும்ப தெனாவட்டாக வந்து போஸ்ட்டும் போட்டு சந்தோஷப்பட்டானுங்க. அடுத்த ஒரு 15-20 நிமிஷத்தில் ஹிஸ்புல்லாக்கள் அந்த இடத்த சுற்றி வளைச்சி அத்தனை பேரையுமே போட்டு தள்ளிட்டானுங்க. ஒரு எச்சரிக்கை பதிவு. இரவு நேரங்களில் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் திறந்து விடுவானுங்க திருட்டு நாய்ங்க. என்னங்க, நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து பாருங்கள். அவங்க வந்து இந்த தண்ணி ஊற்றுறதை பார்த்த உடனேயும் சத்தத்தை கேட்ட உடனேயும் அவர் லைட்டை தட்டி விட்டு வந்து கதவை திறந்துட்டு பார்க்குறார். இது மாதிரி தண்ணி ஒழுகுதா, அதை போய் நம்ம அடைப்போம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து அந்த தண்ணியை அடைக்கிறதுக்காக வர்றார். வந்தோடனே என்ன நடக்குது பாருங்கள், மறைஞ்சிருக்கானுங்க. அந்த தண்ணியை திறந்தால அவன் இன்னொரு 3 பேர் பாருங்கள், அங்கேருந்து கம்பியை கொண்டு வரானா ஒரே அடி தலையில் 2 பேரும் அடிக்கிறானுங்களா, அவர் சுருண்டு கீழே விழுவுறார்.
திரும்ப அப்படியே மேலே போகிறானுங்க, வீட்டுக்குள்ளே ஒரு நுழையிறானுங்க. அங்கே போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இது சிசிடிவி கேமரா அது பதிவானது. அவருக்கு உயிருக்கே ஆபத்தாக இருக்கும். ஏன்னா தலையில் வந்து இரும்பு கம்பியால் அவர் ஒரு அடி அடித்தாக்க என்ன ஆகும்? இந்த பணத்துக்காக இந்த நாய்கள் வந்து உயிரையே வந்து தூக்கி கொண்டு போயிடும் போல இருக்குது. அதனால் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இரவு நேரங்களில் வீடுகளில் வந்து ஏதாவது திடீர்னு சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா உடனே கதவை திறக்காதீங்க, லைட்டையும் போடாதீங்க. உடனே என்ன பண்ணணும், பக்கத்து வீடுகளுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிவிட்டு, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி அதன் பிறகு நீங்கள் வெளியில் வரலாம். ஆளுக்கெல்லாம் வந்தது பிறகு. அதுக்கு முன்னாடி நீங்கள் தனியாக சிங்கிளாக வந்தீங்கன்னாக்க இது மாதிரியான ஆபத்துகளை வந்து சந்திக்க நேரிடும். இது நிறைய இடங்களில் நடந்திருக்குது. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக, ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம இதை போடுறோம். இதை பார்த்து கொஞ்சம் உஷாராயிக்கிங்க.